ஜெய் சீதாராம். தீபாவளி திருநாள் நன்னாளை முன்னிட்டு ஆஞ்சநேய சுவாமி அஞ்சலி வரதன் திருமேனி முழுவதும் குளூர நவநீதம் சொல்லக்கூடியதான வெண்ணையை சாற்றிக்கொண்டு பக்தனுக்கு பரமானுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். இந்த சின்னாளப்பட்டி கஷேத்திரத்துல திண்டுக்கல் மாவட்டம் சேவா சங்கம் தெருவுல அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஹனுமார் ராஜகுமாரனை போல சேவை சாதிக்கிறார். ஹனுமாருக்கே உரித்தான வஸ்திரம் வெண்ணையிலேயே சாற்றிண்டு விசேஷமான பட்டு நூல், உல்லன் நூல், ஜரிகை நூல்லாம் கொண்டு சுவாமிக்கு ஆடையெல்லாம் அணிவிக்கப்பட்டு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். என்ன நினைக்கிறீர்களோ அத்தனையும் ஜெயமாகும். வேண்டிய வரங்களை தரக்கூடிய அபார கருணாமூர்த்தி ஹனுமான். உத்தியோகம், உயர்ந்த பதவி, சத்புத்திர பாக்கியம், 16 வகையான செல்வங்கள், இது அத்தனையும் வேண்டிண்டு பக்தர்கள் ஆசையாசையா ஹனுமானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய முக்கிய சேவை இந்த நவநீத காப்பு அலங்காரம். இது போன்ற ஒரு அலங்காரம் செய்யக்கூடியதான பாக்கியத்தை ஹே அஞ்சலி வரதா நீ எனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு அனுமார பிரார்த்தனை பண்ணிக்கும். ஒரு கல்யாண நாள், இது போன்ற சுப நிகழ்வுகளுக்கு ஆஞ்சநேயரும் உத்தராகருதி, அவருக்கும் இது போன்ற அலங்காரங்கள் சமர்ப்பணம் பண்றது ரொம்ப விசேஷங்கிற தெரியப்படுத்திக்கிறேன். யார் எப்ப நினைச்சாலும் சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணலாம். அதி ஆச்சரியமான வேலைப்பாடுகள் நிறைந்த கதை வலதுபுறம் வைத்துக்கொண்டு கருணை கடலான அஞ்சலி வரதன் வீர உடைவாள் இடதுபுறம் வைத்துண்டு நின்னுண்டு பரமானுகிரகம் பண்ணிட்டு இருக்கார் இந்த சின்னாளப்பட்டி கஷேத்திரத்துல. வாருங்கள், சேவிக்கலாம் ஆஞ்சநேயரை. இன்றைய தினத்திலிருந்து நாளைய தினத்திலிருந்து 7 நாள் ஊஞ்சல் உற்சவம் உண்டு. பெருமாள் ஊஞ்சல்ல எழுந்தருளி அனுகிரகம் பண்ணுவார். ஜெய் ஸ்ரீராம், ராதே கிருஷ்ணா, ராம் ராம் ராம்.